Hello friends, back to Bhavani lifestyle. ஒரு கஸ்டமர் வந்தாங்க, உங்கள் பொருளெல்லாம் உடஞ்சி போச்சு, எனக்கு இதுக்கெல்லாம் ஹேண்டல் போட்டு தருமான்னு கேட்டாங்க. அது என்ன ஏதுன்னு பார்த்துடலாம். நான் ஃபஸ்ட்டே செக் பண்ணிட்டேன். அவங்கள்ட்ட நான் சொன்னேன் நாளைக்கு வாங்க நான் செஞ்சு தந்துடுறேன்னு. என்ன ஏதுன்னு பார்த்துடலாமா? இது பாருங்கள், ஒரு குட்டி குக்கரு, 3 லிட்டர் குக்கரு. இதுக்கு வந்து இந்த விசில் மேலே தொப்பி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த தொப்பியும் நட்டு வேணுமா. குட்டி அழகான ஒரு குக்கரு. இது பாருங்க, இந்த மூடியோட குக்கர் தான் இது. இதுக்கு வந்து ஹேண்டல் உடஞ்சி போச்சு, இது புது ஹேண்டல் கேட்டிருக்காங்க. இந்த குக்கரு இந்த ஹேண்டல்லாம் கொஞ்சம் காஸ்ட்லியானது. இது யாரும் கஸ்டமர் வேணும்னா வாங்கிட்டு வந்து தருவோம், இல்லை வாங்கிட்டு வந்து வம்பாயிரும், சேல் ஆகலைன்னா அப்படியே வச்சிருவோம் நாங்கள், வம்பாயிரும். அதனால் வந்து இது எப்போ எப்போ வேணுமோ கடையில் போய் வாங்கிட்டு வந்து கஸ்டமருக்கு செஞ்சு கொடுத்துருவோம். இந்த கஸ்டமர் வந்து இது தாளிப்பு கரண்டி, இது டிமார்ட்டில் வாங்கணும், வாங்கி 2-3 வருஷம் ஆகிட்டு ஹேண்டல் உடஞ்சிட்டு இது வச்சு ஆகுமான்னு இது வரைக்கும் நாங்கள் செஞ்சதில்லை. இதெல்லாம் வச்சு பாருங்கள், ஓகேனா கொண்டு செஞ்சு தாங்க, இல்லைன்னா வேண்டாம் தந்துருங்கன்னு. பின்ன இது டீ போடுற பாத்திரத்துக்கு வந்து ஒரு ஹேண்டல் கேட்டிருக்காங்க, ஹேண்டல் உடஞ்சிட்டு. கஸ்டமர் என்ன சொல்கிறாங்க, டீ போடுற பாத்திரம் சேம் எங்களுக்கு நல்ல ஒரு குவாலிட்டியில் வேணும், அதனால் விட்டுட்டு போயிருக்காங்க. கிடச்சின்னா ஓகே செஞ்சு தந்துடுவோம். நாங்கள் எதுக்கு இருக்கோம், உங்களுக்கு சர்வீஸ் பண்ண தானே இருக்கோம். பின்ன வந்து இது ஒரு பெரிய வந்து நான்ஸ்டிக் வந்து இதுக்குமே ஹேண்டல் தான் வேணும். 1 2 3, 3 ஹேண்டல்து. இன்றைக்கி கண்டிப்பாக முடியாது, நாளைக்கு நம்ம தலைவர் மார்க்கெட்டுக்கு போய்ட்டு செய்வார். இப்போ கஸ்டமர் வந்து சேம் ஹேண்டல் கேட்டிருக்காங்க, ஒரிஜினல் ஹேண்டல் கேட்டிருக்காங்க. வாங்கிட்டு வந்துட்டு ஃபிட் பண்ணும் போது பார்க்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சாமான்லாம் வந்துட்டு ஹேண்டல் எல்லாம் வந்துட்டு வகை வகை ஹேண்டல் எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. வாங்க, 1 2 3, இதுக்கு 3 நம்ம ஹேண்டெல்லாம் மாட்டிடலாம். மார்க்கெட்டில் மாடல் மாடலாக ஹேண்டல் வருது, எதை வாங்கிட்டு வரணும் எதை விடணும்னு தெரிய மாட்டேங்குது. அவ்வளோ பார்க்க ஃபினிஷிங்கோட அழகாக நல்லா ஸ்ட்ராங்காக நல்லா இது வந்து ஹை குவாலிட்டி கேட்டிருந்தாங்க கஸ்டமர், அதனால் ஹை குவாலிட்டி வாங்கியாச்சு. லோக்கல் ஐட்டம் வந்து சீக்கிரம் கிடைக்கிது, ஹை குவாலிட்டி கிடைக்கிறது கொஞ்சம் கம்பெனியில் போய் வாங்கி எடுத்துகிட்டு வரதுக்கு டைம் ஆகுது. ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு இந்த குக்கர் ரொம்ப பிடிச்சிருக்கு. அழகு குக்கர், சின்ன குக்கர், சூப்பராக ஒரு நேரம் தால் வைக்கலாம், ஒரு 2 பேருக்கு சாப்பாடு வைக்கலாம், அவ்வளோ அழகாக இருக்குது. எனக்கு எப்போவுமே சின்ன சின்ன ஐட்டம்லாம் ரொம்ப பிடிக்கும். இவர்கிட்ட ஒரு 1000 10,000 தடவை சொல்லியாச்சு, இப்படி மடியில் வச்சு வேலை செய்யாதீங்க, ஸ்க்ரூ டிரைவர் வந்து ஸ்லிப் ஆகி தொடையில் குத்திரும், இல்லை வயிற்றுல குத்திரும்னு சொல் பேசி கேட்கறது இல்லை. ஸ்க்ரூ டிரைவர் வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும், அப்படியே டக்குன்னு உடம்புல பட்டாலும் உள்ளே போயிடும், அதான் பயம். இப்போ நம்ம 2 பொருளும் ரெடி. இப்போ நம்ம பொரிக்கான் சட்டிக்கு ஹேண்டல் மாட்டிடலாம். இப்போ இது ஒரு பிரச்சனை ஆகிப்போச்சு. இது 2 காது கொடுத்துரு பார்த்தீங்களா, இது கொஞ்சம் சின்னதாக இருக்குது, அது கொஞ்சம் பெருசாக இருக்குது. அது ஆகுமா ஆகாதான்னு சக்ஸஸ் ஆகுமா தெரியல. ஹோல்ஸ் வந்து ரெண்டுமே மேட்ச் ஆக மாட்டுக்கு. அது முடியலன்னு ஓரத்தில் வச்சாச்சு. இப்போ இதுக்கு செக் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதுவும் சேம் அதே ப்ராப்ளம் தான். இது காது வந்து சின்னதாக இருக்குது, இது காது பெருசாக இருக்குது. நாங்கள் ஏதாவது ஐடியா பண்ணலாம். இது பாதி அடின்னு அடித்து கழட்டி எடுத்தாச்சு. இது லென்ஸ் பெருசாக இருக்குது, கொஞ்சோண்டு கட் பண்ணிடலாம். அப்போ தான் அது வந்து செட் ஆகும். இது வந்து டைட் பண்ணுற ஸ்க்ரூ கிடையாது, அடித்து டைட் பண்ணுற ஸ்க்ரூ இது. அப்படின்னா இப்படி இந்த ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு டைட் பண்ணோம்ல, அது கிடையாது. ஸ்க்ரூ மாதிரி போட்டு உள்ளே நட் போட்டு அதை அடித்து அதை சப்பணும். இப்படி தான். இதுவும் ஆல்மோஸ்ட் ரெடி.
बाहेर जायचं होतं तर डॉक्टरची अपॉइंटमेंट भेटली नाही आणि हिने मोबाईल सायलेंट केला आणि झोपलो.
1 2 3 ரெடி. இதுதான் கொஞ்சம் மக்கர் பண்ணுது, இதையும் செட் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது சக்ஸஸ் ஆகலை. இது வந்து காது பெருசாக இருக்குது, சின்னதாக இருக்குது. நாளைக்கு கம்பெனி பெரிய கம்பெனியில் கொண்டு போய் இந்த பக்கத்தில் எக்ஸ்ட்ரா ஒரு ஓட்டை போட்டு அப்போ தான் ஃபிட் ஆகும். சரிங்களா? அந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் எனக்கு கண்டிப்பாக ஒரு லைக்கும் ஷேரும் சப்போர்ட்டும் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Bhavani lifestyle. Tata, bye bye, love you. சாமான்லாம் வந்து.